ॐ साई नमो नमः।
ஓம் சாய்ராம். பாபாவின் அமுத வார்த்தைகள். திருமண வாழ்க்கையின் மூலம் அனுபவிக்கும் இன்பங்கள் அனுமதிக்கப்பட்ட ஒன்று.
श्री साई नमो नमः।
ஆனால் அதிலேயே மூழ்கி அடிமையாகிவிடக்கூடாது.
जय जय साई नमो नमः।
இவ்வாறு அடிமையில் ஒட்டி உள்ளவருக்கு முக்தி என்பது இயலாதது ஆகிவிடும்.
सद्गुरु साई नमो नमः।
இந்த அடிமைத்தனம் மனதின் சமநிலையினையும் உறுதி மற்றும் திடப்பாட்டினையும் சீர்குலைக்கும்.
ॐ साई नमो नमः। श्री साई नमो नमः।
நாம நம்மை இவ்வுலக வாழ்க்கையில் உருவாக்கி கொள்ளவில்லை. இங்கு நாம் கடவுளின் கையில் செயல்படும் ஒரு கருவி மட்டும்தான்.
जय जय साई नमो नमः।
கடவுள் நமது பாவங்கள் என்ற மன அழுக்கினை போக்க இவ்வுலக வாழ்க்கையில் நம்மை உருவாக்கியுள்ளார்.
सद्गुरु साई नमो नमः। ॐ साई नमो नमः।
உலக வாழ்க்கை என்பது நம் ஆன்மாவை கூர்மைப்படுத்தும் கருவி.
श्री साई नमो नमः।
நமது ஆன்மா என்ற கத்தியினை உலக வாழ்க்கை என்ற இன்ப துன்பங்கள் கொண்ட கருவி கூர்மைப்படுத்துகிறது.
जय जय साई नमो नमः।
உலக வாழ்க்கையின் ஒவ்வொரு இன்ப துன்ப நிகழ்வுகளை ஆழமாக சிந்தித்து அவை போலியானது, தோன்றிய வேகத்தில் மறைகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
सद्गुरु साई नमो नमः।
நமது ஆன்மாவில் ஏற்கனவே படிந்த வாசனைகள் தான் நம்மை இந்த இன்பங்களில் நமது கட்டுப்பாட்டை மீறி ஈடுபடுத்துகிறது. இதனைத்தான் வேதங்கள் பூர்வ ஜென்ம வாசனை என கூறுகின்றனர். அப்படி என்றால் இவ்வுலக வாழ்க்கை நாம் எவ்வாறு அணுகுவது? எது சரியான வழி?